ஹரே கிருஷ்ணா. ஹரிநாமம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மிகவும் மங்களகரமானதாக மாற்றும். அத்வைத ஆச்சாரியரும் ஹரிதாச தாகூரும் பல ஆண்டுகளாக பகவானின் அவதாரத்திற்காக பிரார்த்தனை செய்து வந்தனர். கங்கை கரையில் அத்வைதர் கிருஷ்ணா இங்கே வந்து இந்த மக்களை காப்பாற்று என்று சத்தமாக கூக்குரலிட்டார். ஹரிதாஸ் தாகூர் புண்ணிய கிராமத்தில் உள்ள தனது குகையில் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 192 சுற்றுக்கள், அதாவது 3 லட்சம் கிருஷ்ண நாமங்களை உச்சரித்து வந்தார். கிருஷ்ணா, தயவு செய்து இங்கே வந்து வீழ்ந்து ஆத்மாக்களை விடுவித்து அவர்களுக்கு விரஜ பிரேமையை கொடுங்கள் என்று பிரார்த்தனை செய்தார். ஸ்ரீவாச தாகூரும் அவரது சகாக்களும் அவரது சகோதரர்களும் அவரது வீடான ஸ்ரீவாச அங்கத்தில் நாம சங்கீர்த்தனம். இந்த கிரகணம் என்றென்றும் நீடிக்கட்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்தனர். ஏனென்றால் அனைவரும் கிருஷ்ணரின் புனித நாமங்களை சத்தமாக உச்சரித்துக் கொண்டிருந்தனர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவான் இந்த உலகத்திற்கு குறிப்பாக நாம சங்கீர்த்தனத்தை தொடங்குவதற்காக வந்தார். சாஸ்திரத்தின்படி மக்கள் ஒன்று கூடி கிருஷ்ணரின் நாமங்களை உச்சரிப்பது மிகவும் மங்களகரமானது. மூட நம்பிக்கை கொண்டவர்களும் வெளிப்புற விஷயங்களில் அதிக அக்கறை கொண்டவர்களும் எது மங்களகரமானது எது அபசகுனமானது என்பதை பற்றி மிகவும் விழிப்புடன் இருப்பார்களா? சிலர் வாஸ்து சாஸ்திரங்களின் ஆலோசனையை பெறுகிறார்கள். வாஸ்து சாஸ்திரம் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவியல், வீட்டை மங்களகரமானதாக்கும் ஒரு நல்ல அறிவியல். வேறு சிலர் தங்களின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முடிவும் மங்களகரமானதாக இருப்பதை உறுதி செய்வதற்காக ஜோதிடரை அழைக்கிறார்கள். பிரச்சனை என்னவென்றால் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வெவ்வேறு கருத்து உள்ளது. ஆனால் நட்சத்திரங்களுக்கு வெவ்வேறு கருத்துகள் இல்லை. ஜோதிடர்களுக்கு வெவ்வேறு கருத்துகள் உள்ளன. ஆனால் பக்தர்கள் உண்மையாக புனித நாமங்களை ஜபிக்கும்போது எல்லாமே மங்களகரமானதாக மாறும். இதில் ஸ்ரீல பிரபுபாதர் மிகவும் உறுதியாக இருந்தார். சில நேரங்களில் ஒரு கட்டிடத்தின் குறிப்பிட்ட அமைப்பு வாஸ்து முறையில் இருக்காது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு எளிய தீர்வை கொண்டிருந்தார். அது ஹரே கிருஷ்ணா என்று உச்சரியுங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான ஒரு சோதனை என்னவென்றால் இந்த கொள்கையில் நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான். கிருஷ்ணர் கூறுகின்றார், சர்வ தர்மான் பரித்யஜ மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் துவம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. அனைத்து வகையான தர்மங்களையும் மங்களம் அமங்கலம் பாவம் புண்ணியம் இவை அனைத்தையும் கைவிட்டு என்னிடம் சரணடையுங்கள்.
கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தில் கிருஷ்ணர் தனது நாமத்தில் வருகிறார். இந்த யுகத்தில் கிருஷ்ணரிடம் சரணடைய சிறந்த வழி எது? அவரது புண்ணிய நாமங்களை உச்சரிப்பது. நாம் மங்களகரமான மற்றும் அமங்கலமான விஷயங்களை கருத்தில் கொண்டு அதை நம்மால் முடிந்தவரை சிறப்பாக செய்யலாம். ஆனால் எப்பொழுதும் முன்னுரிமை என்பது ஹரி கிருஷ்ணா மந்திரத்தை மனதார உச்சரிப்பதே. சூழ்நிலையை மங்களகரமானதாக மாற்றும் அதிக முயற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே.